Shivani, Ritesh, உங்கள் ரெண்டு பேத்துக்கும் கண்ணை கட்டிட்டு பாலை கொடுப்பேன். இதை கரெக்டாக அடித்தா வின்னு, இல்லைன்னா பனிஷ்மெண்ட் 5 தோப்பு காரணம். ஓகே ரித்தீஷ், ரெடியா? ஸ்டார்ட் பண்ணுங்க. அவுத்து பாருங்க, 0 பாயிண்ட். பனிஷ்மெண்ட் 5 தோப்பு காரணம் போடுங்க. வாங்க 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 வாங்க.
1 2 3 4 5.
சிவானி, அண்ணன் அடிக்கல, நீங்களாச்சும் அடிக்கிறீங்களான்னு பார்க்கலாமா? கரெக்டாக போடணும். ஓகே, இல்லைன்னா 5 தோப்பு காரணம் போடணும். போடுங்க. ஆஹா, ஜஸ்ட் மிஸ்ஸு. ஏ, இன்னொரு சான்ஸ் கூட பாப்பா, கொண்டு போய் கூட. ஓடு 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 ஓடு. போடுங்க. மிஸ்ஸு. ஆய் சிவானி அடிச்சிட்டிங்க, வின் பண்ணிட்டீங்க. இப்போ அண்ணனுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கணும். ஓகே ரித்தீஷ், உனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்குறேன். ஓகேவா? இப்பயாச்சும் கரெக்டாக அடிக்கிறியான்னு பார்க்கலாம். ஓகே, போடுங்க. வின் பண்ணிட்டான் ரித்தீஷ், வின்னு. செகண்ட் சான்ஸில் சிவானி செகண்ட் சான்ஸில் தான் வின்னு. ஓகே ரித்தீஷ, காலில் உதச்சி கரெக்டாக இந்த டம்ளரை கலைக்கணும். ஓகேவா? 3 சான்ஸு வின் பண்ணு. வின் பண்ணால் 50 ருபீஸ், இல்லைன்னா 5 தோப்பு காரணம் punishment. Okay, ready, 1 2 3 start. First இதிலே வின் பண்ணிட்டான். ஓகே, அடுத்து சிவானிக்கு. சிவானி, நீ ஃபர்ஸ்ட் இதிலே பண்ணிடுவியா? பார்க்கலாமா? அண்ணன் மொதல் சான்ஸ்லேயே வின் பண்ணிட்டான். நீங்கள் பார்க்கலாமா? வைங்க. Ready, 1 2 3 start. Miss, ஒரு சான்ஸ் மிஸ்ஸு. அடுத்து நீங்கள் இன்னொன்று 3 சான்ஸில் டக்கு ரெடி பண்ணுங்க. அடிங்க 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 சீக்கிரம். மிஸ்ஸு. மூணாவது சான்ஸு. தோத்துட்டீங்க. பனிஷ்மெண்ட் பண்ணுங்க. 5 தோப்பு காட்டணும். போடுங்க. ஓகே ரித்தீஷ, உன் கையில் 8 ரிங் இருக்கு. இந்த டம்ளருக்குள்ள போட்டோன்னா வின்னு 50 ருபீஸு.
ஒன்று பார்த்தாவேவா?
ஒன்று போட்டாவே, இல்லைன்னா தோப்பு காரணம் பண்ணும். ஓகே, 5.
எத்தனை?
Ready, 1 2 3 start.
ரெண்டு மிஸ்ஸு. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. எட்டுமே மிஸ்ஸு. போடுங்க தோப்புக்கான பனிஷ்மெண்ட் போடுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
சிவானி, அண்ணன் எதுவுமே போடல, எட்டு ரிங்கும் போடல. நீ போட்டனா பார், சாக்லேட் இருக்கு, எடுத்துக்கலாம். ஓகே, ட்ரை பண்ணுங்க டக்குன்னு. மிஸ்ஸு. சீக்கிரம் போடுங்க, டக்குன்னு போடுங்க. போடு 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 போடு. ஒன்று போட்டுரு. ஐயோ, மிஸ் ஆச்சே, மிஸ் ஆயிடுச்சே, மிஸ்ஸு. சீக்கிரம் போடு, போடுங்க. மிஸ்ஸு. பனிஷ்மெண்ட்டு அஞ்சு தோப்பு கரணம் போடுங்க. ம், போதும். என்ன இந்த மிட்டாய் ஃபுல்லாக எனக்கு தான். ஓகே ரித்தீஷ், இது மாடி சேலஞ்சு, ஓகேவா? அங்கே எட்டு ரிங்கு இருக்கு. அந்த எட்டு ரிங்கையும் கரெக்டாக இந்த டம்ளருக்குள்ளே போடணும். ஓகே, போட்டால் 100 ருபீஸ், தோத்துட்டா பனிஷ்மெண்ட். ஓகே, போடுங்க பார்க்கலாம். மிஸ்ஸு, ரெண்டு மிஸ்ஸு, மூணு மிஸ்ஸு, நாலு மிஸ்ஸு, அஞ்சு மிஸ்ஸு, ஆறு மிஸ்ஸு, சீக்கிரம், ஏழு மிஸ்ஸு, எட்டுமே மிஸ்ஸு. பனிஷ்மெண்ட்டு அஞ்சு தோப்பு கரணம் போடுங்க. ஓகே சிவானி, அண்ணா எல்லாமே தோத்துட்டான். இப்போ நீங்கள் போடுங்க பார்க்கலாம். <laughs> மிஸ்ஸு, ரெண்டு மிஸ்ஸு, மூணு மிஸ்ஸு, நாலு மிஸ்ஸு, அஞ்சு மிஸ்ஸு, ஆறு மிஸ்ஸு, ஏழு மிஸ்ஸு, எட்டு மிஸ். பனிஷ்மெண்ட் போடுங்க, அஞ்சு தோப்பு காரணம். ஓகே, தோத்துட்டீங்களா? ம். சிவானி, உனக்கு ஒரு சேலஞ்சு. ஆ, ஸ்பூன் வாயில் வச்சுக்கிட்டு பால் கீழே விழுகாத அஞ்சு தோப்பு கரணம் போட்டு பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஏய், வின்னு. கிளாப் பண்ணுங்க.
பால் விழுகாத பாப்பா 5 தோப்புக்காரன் போட்டாங்க. இப்போ நீங்கள் போடுங்க பார்க்கலாம். Ready, 1 2 3 start. டக் ஸ்பீடாக பண்ணணும். 1 2 3 4
5.
5 வின் பண்ணிட்டான். கிளாப் பண்ணுங்க.